கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, மூலதனம், இது ரெண்டையும் ஒப்பிட்டு பேசணும் அப்படின்னா எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்?
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை என்பது ஒரு பிரகடனம், ஒரு உணர்ச்சிகரமான ஆனால் ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு பிரகடனம். அதை நீங்க படிக்கலாம், அது தெரிந்து கொள்ளலாம், ஆனா அதை நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைங்க என்னோ சொல்லி வச்சிருக்கிறாரு, நீங்க இன்னொரு அறிக்கை எழுதலாம், இது வந்து மேபி கிறிஸ்தவத்தின் அறிக்கை அப்படின்னு எழுதி வெளியிடலாம். மூலதனம் என்ன பண்ணுதுன்னா அதை அப்படியே எடுத்து கோட்பாட்டு அடிப்படையிலும் தரவுகளின் அடிப்படையிலும் அதை வந்து நிலைநாட்டுது.
டிரைவ் பண்றாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
இப்படிதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுதா. மூலதனம் நூல் வந்த பிறகு நீங்க மார்க்சியத்தை நிராகரிக்க முடியாது. இன்னைக்கு அதாவது அதை படிச்சு அதை எதிர்த்து பேசி நிராகரிக்க முடியாது. வேற அதெல்லாம் வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு அறிவார்ந்து நீங்க உங்களால் அதை வந்து மறுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அவருடைய மனைவி ஜென்னி அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்து இறந்துடுறாங்க. இறந்ததோட மார்க்ஸுக்கு ஓராண்டு முன்னாடி இறந்துடுறாங்க.
மார்க்ஸ் முன்னாடியே இறந்துட்டாங்க.
அப்போ இறந்த உடனே ஏங்கல்ஸ் என்ன சொல்றாரு, இனிமேல் வந்து மூர், மார்க்ஸுடைய செல்ல பெயர் வந்து மூர், மூரும் இனிமேல் வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டாரு. ஜென்னி தான் அவருடைய பாதி. சொன்ன மாதிரி ஜென்னி தான் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜென்னி மார்க்ஸ் தனித்தனியா பார்க்க முடியாது. எப்படி மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் தனித்தனியா பார்க்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஏங்கல்ஸாவது வேற ஒரு இடத்துல வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஏங்கல்ஸையும் மார்க்ஸையும் தனியா பார்க்கலாமா?
ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர் தானே, லிட்டரலாவும் சரி, அப்புறம் சேர்ந்து வாழ்ந்தது. இந்த எல்லா துயரத்திலும் வேற ஒரு பொண்ணுன்னா விட்டுட்டு ஓடி போயிருப்பான்ல, என்னைய இவனோட வச்சுட்டு என்ன வாழ முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இவருக்காக அவங்க வாழல, அவங்களுக்கு இந்த அரசியல் இருக்குது என்பதாகத்தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். 1917 மூலதனம் நூல் ரஷ்யாவில் வெளியாகி 45 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவில் தொழிலாளி வர்க்கம் அதிகாரத்தை கைப்பற்றுது. அதற்கு தலைமை வகிப்பவர் லெனின். அவர் மார்க்சியத்தை தான் தன்னுடைய வழிகாட்டியாக கொண்டு ரஷ்யாவில் புரட்சி நடக்குது. 1949 சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுது. இன்றைக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சியம் தான் நமக்கு வழிகாட்டி என்று இன்றைக்கும் அவங்க மார்க்சியத்தை பின்பற்றி தான் தங்களுடைய அரசியலை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இந்த சூழலை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்கும்போது அதே போல ஜென்னியுடைய தரப்புல இருந்து கொஞ்சம் காசு வருது. ஏங்கல்ஸ் தொடர்ந்து உதவி செய்கிறாரு. ஓரளவு இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இருந்தாலும் மார்க்ஸுக்கு வந்து வருமானம் குறைஞ்சிட்டே போகுது.
இந்த சமயத்துல உலக நிகழ்ச்சிகள் 1850கள்லாம் நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்னா, இந்தியாவில் ஒரு முதல் இந்திய சுதந்திர போர் 1857. அதே போல ரஷ்யாவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஒரு போர் நடக்குது, அது பேர் கிரீமிய போர். இன்னைக்கு வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது இல்லையா, ரஷ்யா கிரீமியாவை பிடிச்சிருச்சு. அதே போல அன்றைக்கும் கிரீமியா மையமா வச்சுதான் போர் நடக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவில அடிமை முறையை ஒழிப்பதற்கான ஒரு இயக்கம் நடக்குது. அப்ப இதை எல்லாவற்றையும் பற்றி மார்க்ஸ் தொடர்ந்து கட்டுரைகள்
உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஓகே.
எழுதுறாரு. இந்தியாவை பற்றி அவர் எழுதியிருக்கார்.
அந்த ஒப்பீனியன்லாம் அவருக்கு எங்கேருந்து வருது? இப்போ இந்தியாவை பத்தி எழுதுறது, அமெரிக்கால
இந்தியா அதான் நான் சொன்னேன், எல்லா பத்திரிகைகளும் இவங்க லைப்ரரியில வருது. லைப்ரரிக்கு போறாரு, படிக்கிறாரு. ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது அப்படின்னா, ஓகே 100 வருஷம் முன்னாடி உதாரணமா நம்ம ஊர்ல பாண்டிச்சேரியில என்ன நடந்தது அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட் அங்க வச்சிருக்கிறான், அதை எடுத்து ரெஃபர் பண்றாரு. ஒரு லைப்ரரி வந்து அது பிரம்மாண்டமான லைப்ரரி. எனவே அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த அறிவு
இல்ல ஐரோப்பிய சமூகம் பற்றி அவருக்கு தெரியுது அப்படின்றது ஓகே.
தெரியுது.
நம்ம கடைசியாக அந்த அமெரிக்கா பத்தி பேசும்போது அங்க இருக்கக்கூடிய ஆப்ரோ அமெரிக்கன்ஸ் அவங்களுடைய நிலை அதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி இன்னொரு ஒரு இன்டர்வியூ, ஒரு பாட்காஸ்ட் ஒன்று பண்ணேன் முகமது அலி பத்தி. அப்போ மார்க்ஸ் வந்து எப்படி அமெரிக்கா குறித்து அங்க இருக்கக்கூடிய இந்த நிறவெறி குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு, என்னெல்லாம் அட்ரஸ் பண்ணியிருக்காருன்ற சொன்னாங்க. இந்தியா குறித்து சாதிய சமூகம் குறித்து அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு. இப்போ இதெல்லாம் எப்படி அவருக்கு இந்த சமூகங்கள் குறித்தான
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அது இங்கிலாந்தினுடைய தனிச்சிறப்பு. இங்கிலாந்து அல்லது மேற்கு ஐரோப்பாவில அவங்க எல்லாவற்றையுமே வந்து டாக்குமெண்ட் பண்ணிடுவாங்க, எல்லாவற்றையும் எழுதுவாங்க. இப்ப நம்ம ஊர்ல காலனி ஆட்சியாளர்களா வந்தவங்கல்ல ஒரு பாதி பேர் வந்து புத்தகம் எழுதியிருப்பாங்க, இல்லது ஊர்ல போய் அந்த ஆவணங்கள் எல்லாம் திரட்டி கொண்டு வர்றது, இது எல்லாவற்றையும் இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆப்பிரிக்காவிலிருந்து, இந்தியாவிலிருந்து, சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போனவங்க புத்தகங்கள் எழுதுறாங்க. எனவே மார்க்ஸ் போன்ற ஒரு தத்துவ படிப்பில், அதாவது என்ன படிக்கிற ஒரேஷியஸ் ரீடர் அப்படிம்பாங்க, படிச்சு தள்ளுவார். அவருக்கு வந்து அவர் அறிவை தேடுறார். அப்ப அவர் எதை எதை தேடுறாரோ, எது எது வேணுமோ அது எல்லாமே அவருக்கு கிடைக்குது. அதிலிருந்து அவர் இந்த புரிதலை வந்து ஏற்படுத்திக்கிறாரு, அதை தன்னுடைய எழுத்துல முன்வைக்கிறார். இப்போ அவருடைய நோக்கம் என்ன? இந்த முதலாளித்துவம் என்பது திரும்ப திரும்ப நெருக்கடியில விழும். நெருக்கடியில் விழும்போது தொழிலாளி வர்க்கம் அதை எதிர்த்து போராடணும். எதிர்த்து போராடணும்னா அதற்கு அறிவு வேணும். இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க சண்டை போட முடியும். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அப்புறம் தான் நீங்க அதை தணிக்க முடியும். அந்த பணியை மார்க்ஸ் வந்து எடுத்துக்கிறாரு. ஒன்னு சொல்லணும்னா, இவங்க 1847-48 ஒரு முதலாளித்துவ நெருக்கடி ஏற்பட்டு ஐரோப்பா முழுக்க புரட்சி மக்கள் எழுச்சிகள் நடந்ததுன்னு பார்த்தோம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா 57, 58 மறுபடியும் நெருக்கடி வரும். இப்போ மார்க்ஸ் வந்து அந்த நெருக்கடி வர்றதுக்கு முன்னாடி நான் புத்தகத்தை எழுதி முடிக்கணும்னு நினைக்கிறார். எழுதி முடிச்சு அவசரம் 59ல 59 57 அது வந்து ஒரு முதல் டிராஃப்டை எழுதி ஒரு சின்ன புத்தகமா வெளியிடுறாரு. அது இப்பவும் கிடைக்கும் மூலதனத்தோட.
மூலதனத்தோட.
அது வந்து மூலதனத்தினுடைய ரொம்ப கோட்பாட்டு பகுதி, முதல் பகுதி மட்டும்தான். படிக்கிறது ரொம்ப கஷ்டம். மார்க்ஸுக்கே அது திருப்தி இல்லை. அதனுடைய பேர் வந்து அரசியல் பொருளாதார விமர்சனத்துக்கு ஒரு பங்களிப்பு, a contribution to the critique of political economy அப்படின்னு எழுதுறாரு. அப்புறம் அந்த பிளானை வந்து மாத்திடுறாரு. ஏற்கனவே அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் எழுதிடுறாரு, இந்த புத்தகம் வெளியிடுறாரு. புத்தகத்தை யாரும் பெருசா வந்து படிச்சு அதுக்கு வரவேற்பு எல்லாம் பெருசா இல்லை. இப்ப என்னன்னா அமெரிக்காவில ஒரு உள்நாட்டு போர் வெடிக்குது. இந்த அடிமை முறையை ஒழிப்பது பற்றி நம்ம போன வாட்டியும் பேசணும். அப்போ அமெரிக்காவில் உள்நாட்டு போர்னா இங்கிலாந்துலயும் அதை பற்றி டிபேட் நடக்குது. மார்க்ஸ் அதுல வந்து நம்ம வந்து இந்த அடிமை முறையை எதிர்க்க வேண்டும், அடிமை முறையை ஆதரிக்க வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களும் இங்கிலாந்துல இருக்காங்க. ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற போராட்டத்துல மார்க்ஸ் வந்து தொடர்ந்து லிங்கனை ஆதரித்து எழுதுறார். லிங்கனுக்கு கடிதம்லாம் எழுதுறாங்க, நாங்க உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம், நீங்க வந்து விடாதீங்க, உறுதியாக நின்று போராடுங்கள். இவங்க ஒரு சின்ன குரூப் தானே. இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா இங்கிலாந்துல ஒரு புதிய அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இன்டர்நேஷனல் ஒர்க்கிங் மென்ஸ் அசோசியேஷன் அப்படின்னா சர்வதேச பன்னாட்டு உழைக்கும் உழைப்பாளர்களின் கூட்டமைப்பு. அது என்ன பண்ணுது அப்படின்னா England, Germany, France, Italy, America இந்த நாட்டில் உள்ள நாட்டில எல்லாம் தொழிற்சங்கங்கள்லாம் இருக்கும். நம்ம எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணணும். என்ன பிரச்சனை வருதுன்னா இங்கிலாந்துல தொழிலாளர்கள் ஒரு ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னு வைங்க, முதலாளி என்ன பண்ணிடுறான், பிரான்ஸ்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்துடுறான். இப்ப இவங்க பாக்குறாங்க, ஐயோ பிரெஞ்சுக்காரங்க வந்து நம்ம ஸ்ட்ரைக்கை பிரேக் பண்ணிடுறாங்க, இப்ப நம்ம வந்து எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணணும்னு ஒரு சங்கம் வந்து உருவாக்கப்படுது. அதுல மார்க்ஸும் போய் கலந்துக்கிறார். மார்க்ஸ் எங்க போனாலும் கொஞ்ச நாள்லயே அவர் அங்க லீடர் ஆயிடுறாரு. இப்ப அவரு வந்து தலைவர் ஆயிடுறாரு. அந்த வேலைகள் அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் அதுல வந்து அவர் ஈடுபடுறார். ஒரு 7-8 ஆண்டுகள் அது வந்து தொழிலாளர் இயக்கங்களை ஒருங்கிணைப்பது அந்த வேலையிலையும் அவர் செயல்பட ஆரம்பிக்கிறாரு. மூலதனம் நூலை திருப்பி திருப்பி எழுதி முதல் பாகத்தை வெளியிடுவதற்காக தயாரிச்சிடுறார். அது 1867 வந்து வெளியிடப்படுது. அந்த புத்தகம் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்பவும் திருப்பி திருப்பி மொழிபெயர்க்கிறாங்க, படிக்கிறாங்க, விவாதிக்கிறாங்க. இப்ப நாங்கெல்லாம் இங்க மூலதனம் வாசிப்பு குழு என்ற பெயரில் வாரத்துக்கு ஒரு 15 குழுக்கள் வந்து வாசிப்பை நடத்திட்டு இருக்கிறோம். உதாரணமா நேற்றைக்கு இரவு 8:30 முதல் 10 மணி வரைக்கும் ஒரு குரூப் வாசிச்சோம். நானும் கலந்துக்கிட்டேன். என்ன வாசிச்சுட்டு இருக்கிறோம்னா அந்த ஆதி திரட்டல், எப்படி வந்து தொழில்துறை முதலாளி எப்படி பணத்தை சம்பாதிச்சான் என்று ஒரு கடைசி அத்தியாயம். அதுல கடைசிக்கு முந்தின ரெண்டு அத்தியாயம் முன்னாடி அவர் இதெல்லாம் சொல்றார். நீங்க சொன்ன மாதிரி இங்கிலாந்து முதலாளிகள் சம்பாதிச்ச பணம் வந்து இந்தியாவை காலனியாக்கி இங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போனது, ஆப்பிரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்க மக்களை அடிமையாக பிடித்து அமெரிக்கால கொண்டு போய் வித்து பணம் பார்த்தது, அமெரிக்காவுக்கு போய் அங்குள்ள செவ்விந்தியவர்களை எல்லாம் படுகொலை பண்ணி அங்குள்ள செல்வத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்தது, இதெல்லாம் சேர்ந்தானையா நீ முதலாளியான என்பதை நேத்திக்கு நாங்க படிச்சுட்டு இருந்தோம்.
ரத்தமும் சகதியுமானதா மூலதனம்
ரத்தமும் சகதியோட தான் வருது. அப்புறம் மோசடி, அரசாங்க நிதியை வந்து அரசாங்க நிதியை பயன்படுத்தி சம்பாதிக்கிறது, எல்லாத்தையும் அவர் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. எதுக்காக இதை சொல்றோம்னா, அந்த 1867 எழுதப்பட்ட நூல் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இன்றைய நிலவரத்துல வாரந்தோறும் ஒரு 100 பேர் வந்து ரெகுலரா அதை படிச்சு வாதிச்சுட்டு இருக்கிறோம். ஏன் அதை படிக்கிறோம், வேற வேலை இல்லையா உங்களுக்கு அப்படின்னா, அதை படிக்கும்போதுதான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ட்ரம்ப் என்பவர் ஏன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஆனாரு, அவருக்கு இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை, அவருக்கும் சீனாவுக்கு என்ன பிரச்சனை, அவர் ஏதாச்சும் அவர் சின்ன வயசா இருக்கும்போது யாரோ இந்தியர் வந்து அவரை வந்து கிண்டல் பண்ணிட்டார், அந்த கோபத்திலேயா நடக்கிறாரு, அப்படி எல்லாம் இல்லை. இது உலகளாவிய இந்த பொருளாதாரம் மூலதனத்தின் இயக்கத்தில் ஏற்பட்ட மாற்றங்களினால் இதெல்லாம் நடக்குது என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த மூலதனம் நூல் வந்து ரொம்ப அவசியமா இருக்கு.
என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு மூலதனம்?
1867ல இத்தனை வருஷம் வேலை செஞ்சு நூலை வெளியிட்டுட்டாரு. வெளியிட்டு வந்தா சத்தமே காணோம், எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறான். அதாவது ஜெர்மனி, இவர் வந்து லண்டன்ல இருந்து ஜெர்மன் மொழியில் எழுதி பிராங்க்ஃபர்ட்ல தான் வெளியிடுறாங்க. இப்போ ஜெர்மன் பேராசிரியர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இதை பத்தி நம்ம எதுவுமே எழுதக்கூடாது, எழுதுனா வந்து அதுக்கு நேம் கிடைச்சிரும் அப்படின்னு மார்க்ஸ் அதை அவருடைய மொழியில என்ன சொல்றாருன்னா, இதை மௌனம் சாதித்தே கொன்றுவிட முயற்சித்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னே அவர் நிறைய அவங்களோட சண்டை போட்டிருக்காரு. ஆனா என்ன ஆயிடுதுன்னா, தொழிலாளி வர்க்கத்து கையில அது வெகு வேகமா பரவுது. எல்லாம் புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்க, விவாதிக்கிறாங்க.
இப்ப அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சதா? அதை
ஏன்னா அவங்க ஜெர்மன் தானே. ஒண்ணு ஜெர்மன் மொழியில நேரடியா அவர் எழுதியிருக்கிறாரு. ஜெர்மானிய தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தத்துவ பின்னணியும் அவங்களுக்கு இருக்கு. அவங்க நேரடியா ஒரு ஐரோப்பிய பின்னணியில பாக்குறதுனால புரிஞ்சுக்க முடியுது. இதுல மார்க்ஸ் ஒரு குறிப்பா ஒருத்தர் சொல்றாரு, ரஷ்யாவில பீட்டர்ஸ்பர்க் என்ற இடத்துல ஜோசப் டீட்ஸ்கன் என்ற தொழிலாளி வேலை செய்கிறார். அவர் என்ன வேலை செய்யறாருன்னா, தோல் பதனிடும் தொழிற்சாலை டேனரியில வேலை செய்யறார். அவரு ஜெர்மன் மூலதனம் நூலை படிச்சுட்டு மார்க்ஸுக்கு கடிதம் எழுதுறாரு, என்ன ஐயா இவ்வளவு பிரமாதமான ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் வந்து அவரும் பெரிய அறிவாளி, நிறைய படிக்கிறவர். அப்ப அந்த டீட்ஸ்கன் போன்றவர்கள் பத்திரிகையில கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரைக்கு முதலாளிகள் வந்து பதில் சொல்ல முடியல. மார்க்ஸ் எனக்கு வந்து அது போதும், என்னுடைய புத்தகம் தொழிலாளி வர்க்கத்துக்கு போய் சேர்ந்துருச்சு என்பது. இது ஜெர்மன் மொழியில 1000 காப்பி போடுறாங்க 1867ல. வித்து முடிகிறதுக்கு 4 வருஷம் ஆயிடுது. இதுக்கு நடுவுல என்ன நடக்குது, தகர்ந்துருச்சு.
அந்த கனவு அப்படின்னா தகர்ந்துருச்சு.
அதுல இருந்து நம்ம பணத்தை குவிப்போம் அப்படின்னு நம்ம வாழ்க்கை இவ்வளவுதான், ஏதோ ஓட்டிட்டு போவோம்.
பணத்தை புக்கப்பட்டு மில்லியனர் ஆகலான்ற
இதுக்கு முன்னாடி பொண்ணுங்கள்லாம் வளர்ந்துருது, அவங்கள அரசியல் அதை நம்ம தனியா பேசணும். அதாவது 3 பெண்களுமே மார்க்சினுடைய அரசியல் அவ்வளவு தீவிரமா இருக்காங்க, 3 பேருமே. அதுக்கு முன்னாடி நம்ம மூலதனத்தை முடிச்சிடலாம். அப்போ மூலதனம் நூல் வந்து ரஷ்யாவுக்கு போகுது. அங்க ஜெர்மன் மொழி தெரிஞ்சவங்க, பீட்டர்ஸ்பர்க்லயும் ஜெர்மன் மொழி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க படிச்சு அதுக்கு ரிவ்யூ எல்லாம் எழுதுறாங்க. ரஷ்யாவிலிருந்து ஒரு டீம் அவங்க வந்து கடிதம் மார்க்ஸுக்கு, நாங்கள் ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்க விரும்புகிறோம், எங்களுக்கு பெர்மிஷன் வேணும். இவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல மாறினது ரஷ்யால தானா?
ஆமா, என் புக்கு ரஷ்ய மொழியில வருது, தாராளமா மொழிபெயர்த்துக்குங்க அப்படின்னு.
ஓகே. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா மொழியிலையும் இருக்குமா?
இப்போ ஆமா, முக்கியமான மொழிகள் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. ரஷ்யாவில வந்து 5 வருஷத்துல அது மொழிபெயர்த்து 72ல வெளியிடுறாங்க. எத்தனை பிரதி வெளியிடுறாங்க? 3000 படி வெளியிடுறாங்க. மார்க்ஸ் வந்து ஜெர்மன் 2வது எடிஷன் 1872 அல்லது 73ல தான் வெளியாகுது. அதுல அவர் எழுதுறாரு, இந்த புத்தகம் ரஷ்ய மொழியில வெளியிட்டு 3000 இதுவும் வித்து தேர்ந்துருச்சு அப்படிங்கிறாரு. அப்ப அவ்வளவு வேகமா அங்க வந்து நல்லா அங்க வித்துருச்சு.
பரவாயில்ல, அதெல்லாம் விட்னஸ் பண்ணியிருக்காரு.
அதுல அவருக்கு பணம் எவ்வளவு அதெல்லாத்தையும் கவர் பண்ண அவரு பெரிய, ஏன்னா மண்டை பெரிய மண்டை இல்ல, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டே இருக்கிறார்.
இல்ல அதெல்லாம் பார்த்துருக்காருன்னு சொல்றேன் கண்ணு முன்னாடி.
அப்புறம் பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கணும். மார்க்ஸுக்கு பிரெஞ்சு மொழியும் தெரியும். ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்றாரு. அதை மொழிபெயர்த்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாதம் ஒரு புத்தகம் 44 புத்தகமா வெளியிடுறாங்க இந்த பெரிய புத்தகத்தை. அது மார்க்ஸ் அதை எடிட் பண்ணி திருத்துறாரு. அதுலயும் நிறைய திருத்தங்கள்லாம் சேர்த்து பிரெஞ்சு மொழியில வெளியாகுது. எனவே இந்த தாக்கம் என்பது உண்மையிலேயே தொழிலாளி வர்க்கத்தின் மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பிற்காலத்துல ஜெர்மன் 3ஆம் பதிப்புல ஏங்கல்ஸ் என்ன சொல்றாருன்னா, அல்லது ஆங்கில பதிப்புக்கு எழுதும்போது இது வந்து தொழிலாளி வர்க்கத்தின் பைபிள் ஆயிடுச்சு, தொழிலாளி வர்க்கம் அதை படிக்குது தினம் தினம் என்று சொல்றார். இதுக்கு நடுவுல நடந்த ஒரு அரசு,
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, மூலதனம், இது ரெண்டையும் ஒப்பிட்டு பேசணும் அப்படின்னா எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்?
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை என்பது ஒரு பிரகடனம், ஒரு உணர்ச்சிகரமான ஆனால் ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு பிரகடனம். அதை நீங்க படிக்கலாம், அது தெரிந்து கொள்ளலாம், ஆனா அதை நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைங்க என்னோ சொல்லி வச்சிருக்கிறாரு, நீங்க இன்னொரு அறிக்கை எழுதலாம். இது வந்து மேபி கிறிஸ்தவத்தின் அறிக்கை அப்படின்னு எழுதி வெளியிடலாம். மூலதனம் என்ன பண்ணுதுன்னா, அதை அப்படியே எடுத்து கோட்பாட்டு அடிப்படையிலும் தரவுகளின் அடிப்படையிலும் அதை வந்து நிலைநாட்டுது.
டிரைவ் பண்றாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
இப்படிதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுதாங்க, இப்படிதான் அது நடக்குது. இப்போ மூலதனம் நூல்ல வேலை நாள் அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. தமிழ்ல கிட்டத்தட்ட 90
கம்யூனிஸ்ட் மூலதனம் இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை அப்படின்றது வேஸ்ட் அப்படி எடுத்துக்கலாமா? வெறும் ஒரு உணர்ச்சி வசமான நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிரகடனம்ன்ற அளவுல எடுத்துக்கலாம்.
பிரகடனம் அளவுல நிற்கும். இப்போ மூலதனம் என்பது, மூலதனம் நூல் வந்த பிறகு நீங்க மார்க்சியத்தை நிராகரிக்க முடியாது. இன்னைக்கு அதாவது அதை படிச்சு அதை எதிர்த்து பேசி நிராகரிக்க முடியாது. வேற அதெல்லாம் வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு அறிவார்ந்து நீங்க உங்களால் அதை வந்து மறுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதனால்தான் இன்று வரைக்கும் அமெரிக்காவிலிருந்து சீனாவிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் சமூக அக்கறை உள்ளவங்க எல்லோரும் அதை படிக்கிறாங்க, மொழிபெயர்க்கிறாங்க, அதை பற்றி எழுதுறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பாட்காஸ்ட்ல பேசிட்டு இருக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் அந்த அவ்வளவு அது என்ன பவர் பேக்ட், அதனுடைய எனர்ஜி வந்து இன்னைக்கும் ஓடிட்டு இருக்கு என்பதுதான். இதுல பிரான்ஸ்ல வந்து இவங்க எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய எழுச்சி வந்து பாரிஸ் கம்யூன் 1871 நடக்குது. இப்போ மார்க்ஸ் அதுல லைவா இருக்காரு. அப்போ பாரிஸ் கம்யூன்ல ஜென்னியை எதிர்காலத்துல திருமணம் செய்யக்கூடியவங்க சோசலிஸ்டுகள், இவங்க எல்லாரும் அதுல தீவிரமா சண்டை போடுறாங்க.
நீங்க சொல்ற ஜெனின்றது அவங்க பொண்ணு.
ஸோ பொண்ணு கரெக்ட், பொண்ணு ஜென்னி வந்து லொங்கே என்பவரை கல்யாணம் பண்றாங்க, அவரும் சோசலிஸ்ட். லாரா வந்து பால் லஃபாக் என்பவரை கல்யாணம் பண்றாங்க, அவரும் ஒரு சோசலிஸ்ட் அரசியல்வாதி. அப்புறம் எலியனார் சின்ன பொண்ணு, அவங்க பிற்காலத்துல ஒரு லிவிங்ல இருக்காங்க, அது அவங்க கடைசி சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இப்போ இந்த மூணு பெண்களை பற்றி பேசலாம். இப்போ ஜென்னி, மூத்த பெண் ஜென்னி, அவங்க லண்டன்ல இருக்கும்போது அவங்க ஏங்கல்ஸ் போய் சந்திக்க போவாங்க இவங்க எல்லாம் மான்செஸ்டர்ல. அப்ப அயர்லாந்து என்பது இங்கிலாந்துல ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்ப நம்ம நாட்டுல ஈழத்தமிழர்கள் அப்படின்னா நம்ம எப்படி பாக்குறோம்? அப்ப அயர்லாந்தை இங்கிலாந்து பிரிட்டன் காலனியாக பிடித்து வைத்து அங்கு உள்ள விடுதலை போராட்டத்தை எல்லாம் ஒடுக்குது.
ஐரிஷ் ரிப்பப்ளிகன் ஆர்மி, அந்த
ஐரிஷ் ரிப்பப்ளிக்கன் மூவ்மெண்ட். இப்ப நிறைய பேர் என்ன படம் என்ன ஓகே,
பீக்கி பிளைண்டர்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்கு. பீக்கி பிளைண்டர்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்கு. அதுல ஐஆர்ஏயோட நிறைய ஆட்கள் வருவாங்க, ஐரிஷ் ரிப்பப்ளிகன். நீங்க சொல்ற இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும், ஏர்லி 1900ஸ்ல நடக்கும்.
ஐஆர்ஏ வந்து கொஞ்சம் பின்னாடி, ஆனா ஐஆர்ஏ வந்து இதனுடைய தொடர்ச்சி தான். அப்ப ஜென்னி வந்து ஐரிஷ் கைதிகளை லண்டன்ல சிறைக்கு வச்சிருக்காங்க, சிறையில வச்சிருக்காங்க. அவங்க எப்படி கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு மெட்டீரியல் கிடைக்குது. மெட்டீரியலை வெளியிட யாரும் தயாரா இல்லை. இவங்க அதை எழுதி ஒரு மாற்று பெயர்ல பிரான்ஸ்ல வந்து அது வெளியிடப்படுது. அப்புறம் இங்கிலாந்துலயும் அது பரபரப்பாயிடுது. பரபரப்பான பிறகு அப்போ அரசாங்கம் வந்து இது பதில் சொல்லணும், அப்போ அந்த கைதிகளுக்கு உண்மை நிலை என்ன, இப்படி வந்து ஐரிஷ் கைதி போராட்டத்துல ஜென்னி வந்து தீவிரமா பங்கேற்கிறாங்க. லாரா கல்யாணம் பண்ணி அவங்க பாரிஸ்க்கு போயிடுறாங்க. பாரிஸ் போயிட்டு அங்கேயும் இந்த பாரிஸ்ல நடக்கக்கூடிய அரசியல் எழுச்சிகள் எல்லாம் அவங்க பங்கேற்கிறாங்க. மார்க்ஸுடைய பல எழுத்துக்களை பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்க்கிற வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்க வந்து அவரும் அவங்களுடைய கணவர் லாரா லஃபாக் ரெண்டு பேரும் சோசியலிஸ்டா தான் இருக்காங்க. 1911 ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு. லாராவுக்கு வந்து கிட்டத்தட்ட 70 வயது கிட்ட இருக்கும். வயதான காலத்துல அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, அவங்களுக்கு குழந்தைகள் யாரும் இல்லை, பிறந்த குழந்தை 2-3 குழந்தைகள் இறந்து போயிடுது. அவங்க ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. நம்ம எதுக்கு இன்னொருத்தருக்கு பாரமா இருக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் விசித்திரமானதுதான். இது இரண்டாவது பொண்ணு. மூணாவது பொண்ணு வந்து எலியனார். எலியனார் வந்து ரொம்ப பெட்டு, சின்ன சின்ன பொண்ணு, ரொம்ப பிரேவ், எல்லாரோடையும் சண்டை போடுறது. அவங்களும் இதே போல இந்த புரட்சியாளர்களோட அவங்கள லவ் பண்றது. மார்க்ஸ் வந்து அவனை கல்யாணம் பண்ணி நீ என்ன, அவனே வேஸ்ட்டு அப்படின்லாம் அவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் வருது வீட்டுல. அப்புறம் மார்க்ஸ் இறந்த பிறகு ஆங்கிலத்துல மூலதனம் நூலை மொழிபெயர்க்கணும்.
அப்போ மொழிபெயர்க்கும் போது மார்க்ஸ் வந்து ஆங்கில தரவுகளை படிச்சுதான் மூலதனம் நூல் எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்தில் படித்து அவர் வந்து ஜெர்மன்ல மொழிபெயர்த்திருப்பார். மறுபடியும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க முடியுமா? அப்ப இந்த எலினார் என்ன பண்றாங்க, இந்த ஒரிஜினல் எல்லாத்தையும் தேடி அந்த ஆங்கில மொழிபெயர்ப்புல சேர்க்கிறாங்க. நிறைய அவங்களும் அமெரிக்காவுக்கு டூர் போறாங்க சோசியலிஸ்டத்தை பரப்புவதற்கு. கடைசி அவங்களும் இந்த அரசியல்ல தான் தீவிரமா ஈடுபடுறாங்க. இப்போ பாரிஸ் கம்யூன் என்பது உலகத்தினுடைய முதல் தொழிலாளி வர்க்க அரசு. பாரிஸ்ல ஒரு எழுச்சி நடந்து கிட்டத்தட்ட 70 நாட்கள் தொழிலாளி வர்க்க ஆட்சி நடக்குது. அதை மார்க்ஸ் வந்து சப்போர்ட் பண்றாங்க. வெளிநாட்டுல உள்ளவங்கெல்லாம் அதை அவதூறு பண்றான், அவனுங்கெல்லாம் ஏதோ என்ன எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கானுங்க. மார்க்ஸ் இல்லை இல்லை அது எவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை எழுதுறாரு. அதன் பிறகு அவங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாருங்க அதை ஆய்வு பண்ணி அதை பற்றிய அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு. இந்த இன்டர்நேஷனல் ஒர்க்கிங் மென்ஸ் அசோசியேஷன், அதை இன்னைக்கு நம்ம வந்து முதல் அகிலம் அப்படின்னு சொல்றோம். இப்படி வந்து அதை சமகாலத்தில் நடக்கக்கூடிய அரசியல்லையும் அவர் ஈடுபடுறாரு. இந்த கட்டத்துல அவருக்கு இப்போ மூலதனம் முதல் பாகம் மட்டும்தான் வெளியாயிருக்கு. இரண்டாம் மூன்றாம் பாகத்தினுடைய இரண்டு தடவை அவர் டிராஃப்ட் எழுதிட்டாரு. ஃபைனல் ஆக்கி அதை வெளியிடணும், அந்த வேலை செய்யணும். அப்ப அந்த வேலையில இறங்குறாரு. இன்னொன்னு, அவருக்கு உடல்நிலை எப்பவுமே வந்து உடல்நிலை மோசமாகவே தான் இருக்கும். மோசமான உடல்நிலையோட அதோட ஸ்ட்ரகிள். அப்புறம் ஜென்னிக்கும் வயதாகுது. குழந்தைங்க கல்யாணம் பண்ணிட்டு 3 பேருமே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ அவங்கள போய் பார்க்கறது இப்படி போறாங்க. கடைசி ஆண்டுகள்லையும் அவர் தொடர்ந்து ஆய்வுகளை வந்து தொடர்றாரு. இப்போ மூலதனத்தின் முதல் பாகம் என்பது தொழிற்சாலையை பற்றி பேசுது, முதலாளித்துவ உற்பத்தி முறை பற்றி. மூன்றாம் பாகத்துல என்ன வருதுன்னா நில வாடகை. இன்னைக்கு ரியல் எஸ்டேட்னு சொல்றோம், அல்லது கிராமத்துல வந்து நிலத்தை சொந்தமா வச்சிருந்து அதுக்கு அதன் அடிப்படையில் விளைச்சல்ல ஒரு பகுதி வாங்கிப்பாங்க. இதை பற்றி அவர் ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்றதுக்கு அவர் என்ன பண்றாருன்னா, தொழில்துறையை ஆய்வு செய்யறதுக்கு இங்கிலாந்தை நான் எடுத்துக்கிட்டேன், நில உடைமையை ஆய்வு செய்தேன்னா ரஷ்யா தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய மொழி கத்துக்கிறார். 60 வயதுக்கு பிறகு ரஷ்ய மொழி கத்துக்கிறாரு. ரஷ்யாவில் உள்ள ஒரு இளைஞரோடு அவர் வந்து ஒரு இளம் மானிடவியலாளர், அவரோட கடித போக்குவரத்து, அப்புறம் இந்த மூலதனம் நூலுக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஜென்னி, அவருடைய மனைவி ஜென்னி, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்து இறந்துடுறாங்க. இறந்ததோட மார்க்ஸுக்கு ஓராண்டு முன்னாடி இறந்துடுறாங்க.
மார்க்ஸுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
அப்போ இறந்த உடனே ஏங்கல்ஸ் என்ன சொல்றாரு, இனிமேல் வந்து மூர், மார்க்ஸுடைய செல்ல பேர் வந்து மூர், மூரும் இனிமேல் வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டாரு. மார்க்ஸ் அதோட பேச சொல்றாரா, பிற்காலத்துல சொல்றாரு, நான் அன்னைக்கே என்ன நான் நினைச்சேன்.
அப்பயே சொல்லிட்டாரா?
மார்க்ஸும் ஓராண்டுக்குள்ள இறந்துடுறாரு. இறந்த பிறகு இறந்து அவருடைய இறுதி நிகழ்ச்சியில விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் கலந்துக்கிறாங்க. அதுல ஏங்கல்ஸ் வந்து ஒரு ஸ்பீச் அங்க
ஆனா அவ்வளவு பாப்புலரா இருந்தாரு தொழிலாளர்கள் மத்தியில அப்படின்றது ஒரு அறிவுத்தளத்துல மட்டும் தானா?
அறிவு தளத்துல
ஒரு பெரிய லீடரா அவர் எமர்ஜ் ஆகல.
ஏமர்ஜ் ஆகல. ஆனா அந்த தாக்கத்துல பிரான்ஸ்ல அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி பேர் வந்து சமூக ஜனநாயக கட்சி, சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஜெர்மனியில சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து டெவலப் ஆகுது. இங்கிலாந்தில் பல இயக்கங்கள் உருவாகுது. இதற்கெல்லாம் வழிகாட்டியாகவும் அவர் இருக்கிறார். அதாவது அவர் வந்து யாரும் அறியாதவராக இருக்கலாம், ஆனா உலகம் முழுக்க இருந்து ஆதரவு, இரங்கல் செய்திகள் அதெல்லாம் வருது. அது ஜென்னி இறப்பின் போதே வருது. அந்த இறுதி நிகழ்ச்சியில் ஏங்கல்ஸ் வந்து ஒரு உரையாற்றார். அதுவும் ரொம்ப ஃபேமஸ். மார்க்ஸுடைய பாத்திரம் என்ன, இந்த வர்க்க போராட்டத்தை பற்றி வகுத்து வைத்தது, உபரி மதிப்பு கோட்பாட்டை வகுத்து வைத்தது. வாழ்நாளில் வந்து ஒரு மனிதர் இது போன்ற ஒன்றை செய்தாலே அவர் வரலாற்று புகழ் பெற்றவராக ஆயிடுவார். மார்க்ஸ் வந்து தான் உள்ள போன ஒவ்வொரு துறையிலும் அவர் வந்து ஒரு புதிய புதிய பிரேக் த்ரூவை வந்து செய்கிறாரு. அப்ப அவரை வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற தொழிலாளி வர்க்கம் அவரை வந்து நினைவு கூறுகிறது அப்படின்னு பேசுறாரு. அதெல்லாம் நம்ம படிக்கலாம். அதன் பிறகு 1884 அப்படின்னு நினைக்கிறேன், 84 83 இறந்த பிறகு, அதன் பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்க்ஸுடைய பெண் ஏங்கல்ஸ் வந்து அவருடைய கையெழுத்து படியிலிருந்து மூலதனம் நூலினுடைய அடுத்த இரண்டு பாகம், இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகத்தை அவர் கரெக்ட் பண்ணி எடிட் பண்ணி வெளியிடுறாரு. ஆங்கில மொழிபெயர்ப்பை எடிட் பண்ணி வெளியிடுறாரு. அப்ப இவங்க எலியனார் போன்றவர்கள் அரசியல், எலியனார்லாம் ஒரு பெரிய பேச்சாளர். அவங்க வந்து மேடையில் ஏறி பேசினாங்கன்னா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் முன்னாடி, அன்னைக்கு வந்து மைக்கெல்லாம் இருந்திருக்குமான்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஃபயர் பிராண்டா பேசக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இதே காலத்துல ரஷ்ய மொழிபெயர்ப்பு பத்தி பேசணும். அப்ப லெனின் என்பவர் ரஷ்யாவில் மூலதனம் நூலை அவர் படிக்கிறார்.
மார்க்ஸ் காலகட்டத்துல வந்துட்டாரா அவரு?
அல்ல,
மார்க்ஸ் மறைஞ்ச அப்புறம் வராரா?
மார்க்ஸ் மறைஞ்ச பிறகுதான் அவர் லெனின் 1869 அல்லது 70ல பிறக்கிறார். மார்க்ஸ் இறக்கும்போது அவர் சின்ன பையன். ஏங்கல்ஸ் இறக்கும்போது இவர் வந்து சமகாலம்னா இளைஞராயிட்டாரு. மூலதனம் நூல்லாம் படிச்சுட்டார். ஆனா ஏங்கல்ஸை சந்திக்கல,
ஜெனி மறைந்தப்போ மார்க்ஸ் எழுதியது அல்லது சொல்லியது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா மார்க்ஸ் ஆமா அதுக்கப்புறம் அவரு ரொம்ப ஆக்டிவா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த லவ் அண்ட் கேபிட்டல் நூல்ல அதை பற்றி எழுதுறாங்க. ரொம்ப அவர் வந்து ஒரு ஒரு வயதானவரா மாறிட்டாரு, ரொம்ப தளர்ந்து போயிட்டாரு. ஜென்னி தான் அவருடைய பாதி. சொன்ன மாதிரி ஜென்னி தான் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜென்னி மார்க்ஸ் தனித்தனியா பார்க்க முடியாது, எப்படி மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் தனித்தனியா பார்க்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி.
ஏங்கல்ஸையும் மார்க்ஸையும் தனியா பார்க்கலாமா?
ஏங்கல்ஸாவது வேற ஒரு இடத்துல வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர் தானே, லிட்டரலாவும் சரி, அப்புறம் சேர்ந்து வாழ்ந்தது. இந்த எல்லா துயரத்திலும் வேற ஒரு பொண்ணுன்னா விட்டுட்டு ஓடி போயிருப்பான்ல, என்னைய இவனோட வச்சுட்டு என்ன வாழ முடியுது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இவருக்காக அவங்க வாழல, அவங்களுக்கு இந்த அரசியல் இருக்குது என்பதாக தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப இதனுடைய முக்கியத்துவம், மார்க்சுடைய பணியுடைய முக்கியத்துவம் உலகம் முழுக்க வந்து பரவி இருக்கு. 1917 மூலதனம் நூல் ரஷ்யாவில் வெளியாகி 45 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவில் தொழிலாளி வர்க்கம் அதிகாரத்தை கைப்பற்றுது. அதற்கு தலைமை வகிப்பவர் லெனின். அவர் மார்க்சியத்தை தான் தன்னுடைய வழிகாட்டியாக கொண்டு ரஷ்யாவில் புரட்சி நடக்குது. 1949 சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுது. இன்றைக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சியம் தான் நமக்கு வழிகாட்டி என்று இன்றைக்கும் அவங்க மார்க்சியத்தை பின்பற்றி தான் தங்களுடைய அரசியலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மார்க்சிய கல்வி என்பதை வலியுறுத்துறாங்க. 2018 மார்க்சுடைய 200வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல சீன அதிபர் ஷி ஜின்பிங் வந்து ஒரு உரையாற்றி இருக்கார். அது ஒரு 7-8 பக்கம் தான் வரும். அதுல மார்க்சியம் என்பது சீனாவுக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை அவர் வலியுறுத்தி பேசியிருக்கார். எனவே எல்லோரும் மார்க்சியத்தை தொடர்ந்து பயிலுங்கள் என்று வலியுறுத்துறார். ஏன் இதை நம்ம பொருத்தி பார்க்கலாம். சீனா இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சி கண்டிருக்குது, எப்படி சாத்தியமாச்சு? இந்தியாவும் சீனாவும் ஒரே மாதிரி தானே இருந்தது, அல்லது சீனா இன்னும் கொஞ்சம் மோசமான நிலைமையில் இருந்தது. 75 ஆண்டுகளில் இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு வழிகாட்டிய கருத்தியல் எது என்றால் மார்க்சியம் தான். அதனுடைய மூலவர் தான் மார்க்ஸ். நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்களே, மார்க்ஸ் என்றால் ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க இன்றைய உலகம் எதை நோக்கி போகிறதோ அதற்கான ஒரு தத்துவ பாதையை உருவாக்கியவர் அப்படின்னு நம்ம மார்க்ஸை வந்து எடுத்துக்கலாம்.
ஒரு அசம்ஷன், அது ரியாலிட்டி கிடையாது. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து வச்சிருக்காரு. ரியாலிட்டியில சாத்தியம் கிடையாது, அதெல்லாம் பண்ண முடியாது.
அது ரியாலிட்டியை தான் அந்த நூல் பேசுது. இப்போ அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு வேலையின்மை அதிகமாச்சு அப்படின்னா அவங்க என்ன பாக்குறாங்க? வெளிநாட்டுல இருந்து வந்தவன் தான் காரணம், இந்தியர்கள் தான் காரணம், மெக்சிகர்கள் தான் காரணம், அல்லது சீனாவிலிருந்து பொருள் இறக்குமதி ஆனதுனால்தான் நமக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு அவன் பாக்குறான். அது பொய்யா? சரிதான், ஒரு வகையில சரிதான். ஆனா அது முழு உண்மையா கிடையாது.
இல்ல,
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வேலை கிடைக்கல, ஐயா வட இந்திய தொழிலாளி வந்துட்டாங்க, தெலுங்கர்கள் இங்க ஆட்சி புரியுறாங்க, இப்படி வந்து பேசப்படுது. இதெல்லாம் உண்மையா? உண்மைதான், வட இந்திய தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. ஆனா முழு உண்மையா அப்படின்னா இல்லை. இப்ப இந்த முழு உண்மை என்பது நமக்கு நேரடியா கண்ணுக்கு தெரியக்கூடிய தோற்றம், அது அப்படிதான் நம்ம பாக்குறோம். அத ஒருத்தர் எப்படி விளக்குறாருன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், என் மனசுக்குள்ள என்ன ஓடுது அதெல்லாம் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நான் வந்து வெளியே என்ன சொல்றேனோ அதை மட்டும் எடிட் பண்ணி, இது வந்து தோற்றம், இது உண்மைதானே, அதான் நான் பேசுறேன்.
எடிட் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பேசுவீங்க. ஆமா,
ஆனால் உள்ள என்ன இருக்குது என்பதை ஆய்வு பண்ணி நீங்க கண்டுபிடிக்க முடியும்.
அதை பண்ணதுதான்.
அதை பண்ணியதுதான் மார்க்ஸ். மார்க்ஸ் வந்து ரியாலிட்டியை தான் ஆய்வு பண்ணார். அவர் சோசலிசத்தை பற்றி எழுதல, கம்யூனிசத்தை பற்றி எழுதல. அவருடைய நூலின் பெயர் மூலதனம் தானே, மூலதனத்தை பற்றி தான் எழுதுறார். மூலதனம் ரியாலிட்டி தானே. ஏங்கல்ஸ் வந்து குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்று நூல் எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், டார்வினுடைய கோட்பாட்டிலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் வளர்ச்சி அடைஞ்சு வராங்க. மனிதர்கள் அந்த காலத்துல வந்து மனித உடல் வலிமை என்பது மற்ற விலங்குகளோடு ஒப்பிடும்போது குறைவு. மந்தைகளாக கூட்டமா வாழ்ந்தாதான் நீங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும்.
சர்வே
இப்போ மனிதர்கள் என்பவே கூட்டுத்துவமாக வாழக்கூடியவங்க தான். நீங்க வந்து ஒருத்தன் இன்னொருத்தனை உள்ளுக்குள்ளேயே அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான்னு வைங்க, நீங்க வெளியே உள்ள எதிரியை வந்து எதிர்கொள்ள முடியாது என்பதுதான் மனித இயல்பே. மனிதம் என்பது அது கூட்டாக வாழ வேண்டும் என்பதுதான். அது இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க நம்ம எல்லோரும் உற்பத்தி என்பதே கூட்டாகத்தான் நடக்குது. ஒரு செல்போன் எடுத்தோம்னா அது ஏதோ ஒரு நாட்டுல உற்பத்தியாகி ஏதோ ஒரு தொழிலாளி உற்பத்தி பண்ணி நமக்கு வந்திருக்கு. அப்ப அவர் வந்து நம்முடைய கூட்டத்தை சேர்ந்தவர் தான். இதை தான் மார்க்சியம் சொல்லுது. இதை நாங்க வந்து பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் அப்படின்னு சொல்றோம். அப்ப எனவே ஒரு எதிர்காலம் இருக்கு. அந்த எதிர்காலம் என்பது இந்த சுரண்டலற்ற எதிர்காலம்.
பொன்னுலகம் காத்துட்டு இருக்கு.
அது பொன்னுலகமா வெள்ளி உலகமா என்பது வேற. ஆனா சுரண்டலற்ற எதிர்காலம் தான் மனித இயல்பாக இருக்கணும்.